தமிழ்நாடு மாணவர் இளைஞரணி கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது கருத்துக்கார் நெல்லுங்க, நல்லாவே வந்துட்டு இருக்குது. இதுவும் இன்னும் ஒரு இருபது நாள் அறுவடைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். நெல் எல்லாமே கருப்பாக மாறிட்டு வருது. இதுதான் நம்ம வந்து வரப்பெடுத்து கைகளால் தான் இருக்கிற வரப்பை வந்து கொஞ்சம் பெருசாக்கி கைகளால் சரிவாக்கி இதை பாருங்க, இதெல்லாம் உடஞ்சி போகும். திரும்ப வந்து இந்த வருடம் அமைக்கணும். இதெல்லாம் சரி வர சரிவாக இருக்குங்க வரப்பு. இதெல்லாம் சரி வர பண்ணியிருக்கோம். இந்த நிலத்துல தொழு உரமும் போட்டிருக்கோம். மொதல் வந்து அந்தந்த நண்பர்கள் அவங்களோட நிலப்பகுதியையும் அவங்களோட நிலத்தோட மண்ணோட தன்மையையும் தெரிஞ்சுக்கணும். முதல் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு வேளாண்மையை செஞ்சுக்க முடியும். எந்த மண் வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம், அது உண்மைதான். அது உடனடியாக மாறுமான்றது அது உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் வந்து தழை இந்த மண்ணில் வந்து எங்களோட மண்ணில் வந்து உப்புத்தன்மை இருக்குது. கடந்த வருடம் சரியாகவே விளையலைங்க. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் தழை உரங்களையும், தழை உரமே உங்களுக்கு பாருங்கள் சரியாகவே விளையாது. இதுலேயே வந்து ரெண்டு மூணு சோதனை பண்ணோம். தக்க பூண்டு விதைச்சோம், சணப்பை விதைச்சோம். இதில் வந்து சணப்பை தான் வந்து பெரும்பான்மையாக இந்த மழை தண்ணி நிற்கிது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூணு சென்டிமீ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு சென்டிமீட்டர், ஒரு மூணு சென்டிமீட்டருக்கு மேலே தான் இருக்கும் மழை தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ம இந்த தண்ணியை வந்து நாங்கள் மற்ற வயலுக்கு கடத்திருக்கோம். ஏன்னா தொழு உரம் கொட்டணும், அது உடனே மழை வந்துகிட்டே இருக்காது, கலைக்க முடியல. அதனால் நீரை வந்து மற்ற வயலுக்கு வெளியேற்றுறோம். மொதல் வந்து நீரை வந்து அந்தந்த வயலில் வந்து சேமிக்கக்கூடிய ஒரு இடமா மொதல் செய்யுங்க. ஒரு வயல்லேருந்து மற்ற வயலுக்கு நீர் போகவே கூடாது. அது மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்துங்க. தேவையினால் மட்டும் நீர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாகவும் நீங்கள் தேர்வு செய்யணும். இந்த பாருங்கள், மேகங்கள் கிழக்குலேருந்து மேகங்கள், கிழக்கு காற்று தான் அடிக்குதுங்க. அப்படியே மேகங்கள் மேலே போய்கிட்டு இது செங்கல் செங்கல்பட்டு மாவட்டம் எண்டுங்க, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதியிலேருந்து திரும்ப மேகங்கள் உருவாகுது. தொடர்ந்து மழை மேகங்கள் வந்து திரும்ப வந்து எங்களை நோக்கி கிழக்கு நோக்கி வருதுங்க. இந்த காற்று போய் திரும்ப இந்த மேகங்களை அழைச்சிட்டு வருது. அறுபதாங்குருவை வந்து அறுவடை செஞ்சு போட்டிருக்கோம். கடந்த வருடம் இந்த நிலத்தை பற்றி சொல்லி ஆகணும். நம்ம வரப்பை அமைச்சு நீரை சேமிக்க முன்னாடியே இருந்தது வரப்பு செங்குத்தாக இருந்ததுங்க. அவங்களாம் மழை நீரை சேமிக்க மாட்டாங்க. நாங்கள் உள்ளே வந்த பிறகு தான் சம்பாவுக்கு அப்புறம் தான் மழை நீரை வந்து சேமித்தோம். சேமித்ததுலேருந்து கடந்த வருடம்லாம் அந்த மழை நீர் எல்லாமே இந்த எல்லாரும் எல்லா வயல்லேருந்து விழுந்து வர மழை நீரை வந்து அவங்க நேரடியாக கிணத்துல அனுப்புவாங்க. மொதல் அந்த அமைப்பை நாங்கள் மூடிட்டோம். மூடிட்டு நிலத்தில் சேமிக்க ஆரம்பித்தோம். தமிழர் வேளாண்மையில் ஞானப்பிரகாசம் சொன்னது பார்த்திங்கன்னா, நிலத்தில் நீரை சேமிங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாருங்க. அந்த அமைப்பில் தான் நாங்கள் இங்கே வந்து நீரை சேமித்தோம். அந்த தண்ணி நேரடியாக கிணத்துக்கு போகிறத மொத மூடிட்டு நிலத்தில் சேமிக்க ஆரம்பித்தோம். கடந்த வருடம் குறுவை செய்யும் போது அஞ்சு ஏக்கர் பண்ணும்போது குண்டு நெல் போட்டிருந்தாங்க. அதை வந்து செய்யக்கூடாது, இந்த வருடம் நீங்கள் குறுவை செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் மேன்போலும் நான் செஞ்சு காட்டுறேன், நான் செஞ்சு செஞ்சு செய்திடலாம், அங்கே போடுற நெல்லுக்கு வந்து அதிகப்படியான நீர் தேவையில்லை அப்படின்னு ஒரு உத்தரவாதம் வாங்கிட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் நடவு செஞ்சோம். நடவு செஞ்சதுலேருந்து அது என்ன சொன்ன நேரமாக என்னன்னு தெரியல, பெரிய அளவில் வந்து நீர் தேவையே படலை, மழையே போதுமானதாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிட்டத்தட்ட இது சுற்றளவு பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது அடி நூற்றி எண்பது அடி அளவு, அதாவது மையத்துலேருந்து எண்பது அடி, சுற்றளவு வந்து எண்பது அடி வரும். அந்த அளவு பெரிய கிணறு. இந்த கிணறுல கடந்த அளவு தண்ணி இல்லை. இந்த விட நம்ம ரெண்டு முறையாக வந்து தென்மேற்கு பருவமழை சார்ந்த அந்த வெப்பசலன மழையையும் வடகிழக்குலேருந்து வந்த பருவமழையும் பூமியில் சேமித்ததுனால இவ்வளோ நீர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி தண்ணி இருக்கும். ஒரு பன்னெண்டு அடி பதிமூணு அடி தான் தண்ணி குறைவாக இருக்கும். அதாவது எழுபத்தி மூணு அடி கிணறு வரும். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அடி கிணறுங்க. இது வரப்பு அமைச்ச பிறகு, அதாவது ஒரு ஒன்றரை அடிக்கு ஒரு அடிக்கு வரப்பு அமைச்ச பிறகு இந்த தண்ணியே போதுமானது அளவுக்கு விளைஞ்சி வர அளவுக்கு மாறிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் குயில், மயில், அடுத்து இந்த குருவிகள்லாம் கூண்டு கட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், குருவிகள் அவ்வளோ குருவிகளும் இங்கே தான் கூண்டு கட்டி வாழ்ந்துட்டு இருக்குது. சிறப்பாக இருக்குது. மொதல் நண்பர்கள் வந்து வேளாண்மையை வந்து பல விதத்தில் நம்மளுக்கு பல வேலைகள் கொடுத்தாலும் சரியான பருவத்தில் சரியான நேரங்களில் அறுவடை செய் விதைத்து அறுவடை செய்தால் லாபம் தான் எடுக்கலாம். மிகப்பெரிய லாபம்லாம் எடுக்க முடியல, சிரமமாக தான் இருக்குங்க. இந்த கால சூழ்நிலையும் சீர்கெட்டு போயிருக்கா, இல்லை இந்த காலம் காலத்தில் வந்து நிலம், அதாவது பூமி தன்னைத்தானே சரியான முறையில் வடிவமைச்சிக்க போகுதா என்னன்னு தெரியல. நேரங்கெட்ட நேரத்தில் மழை அப்படின்னு தான் சொல்லலாம். தொடர்ந்து பார்ப்போம். நல்ல முறையில் இந்த இடங்கள்ல வந்து நீரை சேமிச்சிருக்குன்னு சொல்லலாம். உப்போட தன்மையும் குறைஞ்சிருக்குங்க. பிஹெச் லெவலும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எயிட்டில் இருந்தது எயிட் பாயிண்ட் ஓ ரெண்டு கிணறு இருக்குது. பிஹெச் லெவலும் குறைஞ்சிருக்கு. மிகப்பெரிய அளவில் குறையல. பட் உப்போட கடினத்தன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட தௌசண்ட் கிட்ட இருந்ததுங்க. தௌசண்ட், இன்னொரு கிணறு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பிபிஎம் அது மாதிரி இருந்தது. அதெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கிணறு வந்து தௌசண்ட்க்கு மேலே இருந்ததுங்க. இன்னொரு கிணறு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் இருந்தது. இதுக்கு ஒரு நானூற்றி ஐம்பது வந்திருக்கு, அது ஒரு இரநூத்தி ஐம்பது வந்திருக்குங்க. நீரை வந்து பூமிக்கடியில் சேமிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த உப்போட தன்மை, மண்ணில் இருக்கிற உப்போட தன்மை குறையும். முதல் வந்து உங்கள் நிலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நண்பர்கள். தொடர்ந்து பார்ப்போம். தமிழர் வேளாண்மைக்கான நீர் சேகரிப்பில் இதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி. பட் நிலத்தை நீங்கள் சமமாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் மழையில் மாட்டின மாதிரி மாட்டிக்குவீங்க. மொதல் வந்து நிலத்தை சமமாக வடிகால் வசதி உள்ள ஒரு அமைப்பாக ஏற்பாடு செய்துக்குங்க. ஏன்னா நேரம் காலம் மாறி மாறி வருது, என்னன்னு தெரியல. பூமி மாற்றிக்க போகுதா என்னன்னு தெரியல. தொடர்ந்து பார்ப்போம். நண்பர்கள் குறுவை ரகங்கள் பயிரிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மழையிலேருந்து ஏதாவது விடுபட்டீங்களா என்ன ஏதுன்றதையும் பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.